அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். The world's best அப்படின்னு உலகத்திலேயே அதிக திறமைசாலிகளுக்கான போட்டி உலக அளவில் நடந்துச்சு. அதில் தன்னுடைய 13வது வயதிலேயே தன்னுடைய அபாரமான பியானோ வாசிக்கிற கலையால் ஒட்டுமொத்த அரங்கத்தையே ஆச்சரியத்தில் ஆழ்த்திய சென்னையைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன். உலக மேடையில் இவர் கம்பீரமாக நின்னது தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பெருமையை தேடி தந்துச்சு. 2 பியானோக்களை ஒரே நேரத்தில் வாசித்து அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடியவர். அவர் வேறு யாரும் இல்லை, இசையுலகின் இளவரசர் லிடியன் நாதஸ்வரம் தான். 3 வயசுலேருந்தே ட்ரம்ஸ் இசைக்கருவிகளை வாசிக்க தொடங்கிய லிடியனுக்கு இப்போது 21 வகையான இசைக்கருவிகளை வாசிக்க தெரியுமா? என்னுடைய முதல் மாணவனும் நீதான், கடைசி மாணவனும் நீதான்னு இசைஞானி இளையராஜா லிடியன் அவருடைய இசையை மேலும் மெருகேற்றினார். இசை மட்டும் இல்லைங்க, லிடியனுக்கு 1330 குறளும் தெரியும். அதே மாதிரி 1330 திருக்குறளையும் அதனுடைய விளக்கத்தோட இசையுடன் பாடலாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் மகத்தான பணியினை தான் இப்போ லிடியன் பண்ணிகிட்ருக்கார். பருவ வயதில் உலக இசை பயின்று அந்த இசைக்கல்வியை கொண்டு தமிழுக்கு செய்யும் பிறந்த பயனை அடையும் ஒரு திருப்பணியாகவும் லிடியனும் அவரின் சகோதரி அமிர்தவர்ஷினியும் செஞ்சுட்டு வராங்க. தமிழ்தாய் வாழ்த்த அதனுடைய இயல்பு இசை மாறாமல் உலக தரத்திலான இசைக்கோர்வை சேர்த்து அதனை உலக அரங்கில் கொண்டு செல்லும் முயற்சியிலும் ஈடுபட்டுருக்காங்க. சங்கீதத்தோட எல்லைகளை கடந்து கிழக்கு மற்றும் மேற்கிந்திய இசையை ஒன்றிணைத்து உலக இசைக்கு புதிய திசையை உருவாக்கி வந்துட்டுருக்கிறாரு நம்ம லிடியன் நாதஸ்வரம். லிடியனுடைய கலைத்திறம், அவரது அன்பு, அர்ப்பணிப்பு, இசையின் சக்தி, இது எல்லாமே உலகம் முழுவதும் பரப்பப்பட வேண்டிய ஒரு சித்திரங்க. லிடியன் நாதஸ்வரம் தனது சிம்பொனி இசை தொகுப்பை அடுத்த ஆண்டு நிகழ்த்த இருக்கிறாரு. கண்டிப்பாக இசையால் உலக ஆள்ற அடுத்த தமிழருங்க இவர். இளையராஜா இந்த வருஷம்னா அடுத்த வருஷம் நம்ம இளையராஜாவோட சிஷ்யருங்க. சரிதானுங்களே? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.